ஹாய். படுகொலை செய்யப்பட்ட அஜித்துக்கு கோயில் வளாகத்தில் சிலை வைக்கணும். நான் ஒன்றும் பழமைவாதி கிடையாது. இருபது இருபத்தி அஞ்சில் செல்வாக்கு உள்ளவங்க அதிகார கோர பற்களை வச்சு ஒரு ஏழை பையனை என்னமா சித்திரவதை செஞ்சு கொல்ல முடியுது பார்த்தீங்களா? அதை தோல் உரிச்சு காட்ட வேண்டாமா? கோயிலுக்கு வர்றவங்க அஜித்தினுடைய சிலையை பார்த்து நாலு பேர் என்ன ஏதுன்னு கேட்டு கொஞ்சமாவது புத்தி வரட்டுமே. நான் எப்பயுமே இது என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்து என்னன்னு நான் கேட்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கொஞ்சம் பின்னூட்டமாக கருத்தில் போடுங்க. பாய்.